Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் மளிகை ஜாமான் வாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். அப்படியே ஸ்கூல் போயிட்டு என் பையனையும் அழைச்சிக்கிட்டு அப்படியே மளிகையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
I'm taking video.
வண்டி ரன்னிங்ல இருக்கிறது
Running only. தான் இருக்க, எங்க தாண்டுற?
அப்படியே இங்கேருந்து.
இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ நான் வந்து தேவையானது என்னென்ன வாங்குறேங்கிறத பார்க்கலாம் வாங்க.
டவ்னாலே அதுக்கு தான்.
இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. பில் போடுற இடத்துக்கும் வந்தாச்சு. பில் போடுறதுக்கு இப்போ பில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறது பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எல்லா மளிகையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த மாதத்துக்கு என்ன தேவைங்கிறத மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறதை இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இருக்கிறதுலே மாத பட்ஜெட்டில் பெரிய பட்ஜெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மளிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் எப்படி வாங்குவீங்க? மாதம் மாதம் வாங்குவீங்களா, டெய்லி வாங்குவீங்களாங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஒரு கத்தி எடுத்துகிட்டு வா. சரி வேணாம் விடு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை எப்போதுமே வாங்கி யூஸ் பண்ணுவேன். நம்ம இதுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ், பிரியாணி ரைஸ் வாங்கியிருக்கேன். ஒன் கேஜி தான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் வீட்டில் இருக்கிறதுனால ஒன் கேஜி தான் வாங்கியிருக்கேன். டீ தூள் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ ரோஸில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பூஜைக்கு பன்னீர் வாங்கியிருக்கிறேன். ஆயில் can ஒன்று வாங்கினேன். இதுவும் பூஜைக்கு போடுற தீபம் எண்ணெய் ஒரு லிட்ரு. இது தேன் ஃப்ரெண்ட்ஸு, நான் எப்போதுமே தேன் வாங்குவேன். மாதம் மாதமாகவே வாங்கிடுவேன். எங்கள் வீட்டில் தேன் ரொம்ப யூஸ் பண்ணுவோம், அதனால் தேன் வாங்கியிருக்கேன். பெருங்காயத்தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்லிக்ஸ் வாங்கியிருக்கிறேன்.
இது கோல்டு வின்னர் அரை லிட்ரு தான் வாங்கியிருக்கேன். நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன் கோல்டு கோல்டு வின்னர். நான் எப்போதுமே ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். பார்த்தீங்கன்னா நான் கடலைனா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட் செஞ்சோம்னா அதுக்கு சேர்த்துக்கிறதுக்காக வாங்கிக்குவேன். வெந்தயம் வாங்கியிருக்கேன். வெந்தயம் வந்து இது வந்து வீட்டு யூஸ்க்கு இல்லை, இது வந்து நான் மருந்துக்காக. கருஞ்சீரகமும் வெந்தயமும் இது ரெண்டும் என்ன செய்வேன்னா நான் வறுத்துட்டு பொடி பண்ணி டெய்லியும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இல்லை காலையில் வெறும் வயிற்றுலேயே நம்ம வெந்நீரில் கலந்து குடித்தோம்னா இது வந்து யார் யாருக்கு நல்லா இருக்கும் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு பீரியட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த குடித்தோம்னா நமக்கு ரொம்ப நல்ல இது இது அந்த ப்ராப்ளம் சரியாகும். அப்புறம் கெட்ட கொழுப்பெல்லாம் ரொம்ப சரியாயிடும். அதுக்காக இதை நாங்கள் எப்போதுமே அந்த இதை சே சேர்த்துக்குவோம் தனியாக. எல்லா மளிகையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போன மாதம் வாங்கினது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் நான் இதெல்லாம் வந்து கடுகு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். வீட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா, இது வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் எப்போதும் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் இது வாங்கி எப்போதுமே வச்சுக்குவேன். வீட்லேயும் கொஞ்சம் இருக்குது, அதனால் ரெண்டு பேக்கெட் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். மீல் மேக்கர், பாஸ்தா வாங்கியிருக்கேன். நாட்டு சக்கரை ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். நான் நாட்டு சக்கரை தான் ரொம்ப யூஸ் பண்ணுவோம், அதனால் ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். துவரம் பருப்பு ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உருண்டை வெல்லம், அது ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். முந்திரி, பொட்டுக்கடலை ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரவா, ரவா ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். நான் எப்போதுமே ரவா, சேமியா இந்த இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் எல்லாமே வாங்கி வச்சுக்குவேன். இது பார்த்தீங்கன்னா கோதுமை ரவா, இதுவும் ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். அப்புறம் கொழுக்கட்டை மாவு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது வெள்ளரி விதை, கொஞ்சம் ஏலக்காய், கசகசா. இது வந்து எல்ஜி பெருங்காயத்தூள் வாங்கினதுக்காக ஃப்ரீ. இது வந்து பனங்கல்கண்டு வாங்கியிருக்கேன். நான் எப்போதுமே பனக்கல்கண்டும் யூஸ் பண்ணுவேன், பாலில் போட்டு ஆற்றி கொடுப்பேன். அதனால் இவங்க வீட்டில் எப்போதுமே பனக்கல்கண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். வேர்க்கடலை, உளுந்து ஒன் கேஜி தான் வாங்கியிருக்கேன். வெள்ளை உருட்டு தான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வீட்டில் கொஞ்சம் இருக்குது உளுந்து, அதனால் வாங்கியிருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பையனோட பர்த்டே வருது, அதனால இது வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த சாக்லேட்டு. இது இல்லாமல் நாங்கள் வேறு வாங்குவோம். அதனால் இப்போக்கி ரெண்டு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துருக்கேன், ரெண்டு பாக்ஸு. இது ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். பத்தி கட்டு என்ன தீபம் என்ன வாங்கினதுக்கு. இது பாத்ரூமுக்கு மாட்டுறது. அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இது டவ் சோப். சோப்பு ஆல்ரெடி வீட்டில் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த ஒரு மாதம் நான் சோப்பு ரொம்ப வாங்கல. என் பையனுக்காக மட்டும்தான் டவ் சோப்பு வாங்கியிருக்கேன். பாத்திரம் வளர்க்குறதுக்கு விம்பார் ரெண்டு. ஏன்னா தலை பேண்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். ப்ரஷ்ஷு, கம்ஃபர்ட்டு, பாத்ரூம் ஆசிடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதம் வாங்கின மல்லிகை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதாவது நீங்கள் மல்லிகை வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீட்டில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துங்க. இருக்கிற ஜாமானை வாங்காதீங்க. ஏன்னா வாங்கி நம்ம தேவை தேவையில்லாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பூச்சி இதெல்லாம் வந்து சில நேரத்தில் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு இல்லாத மட்டும் வாங்கிக்கிட்டால் போதும். குறைவாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அதனால் ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு மல்லிகை வாங்குங்க. நான் எப்போதுமே அப்படி தான் செய்வேன். நமக்கு அது கரெக்டாக அந்த மாதத்துக்கு வந்துடும். அதுலேருந்து எது மீந்து போகுதோ நீங்கள் அதுலேருந்து மா அடுத்த மாதம் நீங்கள் அதை பார்த்து வாங்கிங்க. நான் எப்போதுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். எனக்கு தேவையானது இருந்துச்சுன்னா நான் வாங்க மாட்டேன், இல்லைன்னாக்கா அதை மட்டும் வாங்கிக்குவேன். நான் ரொம்ப வாங்கி ஸ்டோர் பண்ணிக்க மாட்டேன், அந்தந்த மாதத்துக்கு மட்டும்தான் வாங்கிக்குவேன். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி மளிகை வாங்குவீங்க அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.